Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூக அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஏ ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாது இருப்பீர்களாக, நீதிக்கும் அநீதிக்கும் சம்மதம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை இவ்வளவாய் அருமையாக சொல்லப்படுகிறது. இந்த புறஜாதிகளோடு கூட சுவிசேஷகம் சொல்லலாமே தவிர, சுவிசேஷகம் சொல்லி அவர்களோடு கூட காரியங்களை கர்த்தருடைய வேதத்தை சொல்லுகிற பிள்ளைகளாக நம்ம காணப்படணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவான தெய்வம் இந்த பூமியில வந்தபோது எல்லா எல்லா ஜனங்களையும் போய் பார்த்தாரு. எல்லா ஜனங்களும் அவர் தேடி வந்தாங்க. எல்லாரையும் அவரை என்ன பண்ணாரு? வெட்டி நாயங்கள் பேசிக்கிட்டு இருந்தா இருந்தாரா? இல்ல, தேவனை குறித்தும் தேவராஜ்யத்தை குறித்தும் பிரசங்கம் பண்ணி கொண்டே இருந்தார். அவர் வெட்டி நாயம் ஒண்ணுமே பேசல. அப்போ நம்ம புறஜாதிகளோடு கூட நேரத்தை செலவிடும் போதெல்லாம் தேவனை பற்றியும் தேவ காரியத்தை பற்றியும் கற்பனைகளை பற்றியும் பேசணுமே தவிர உலக காரியத்தை பற்றி அல்ல. உலக காரியத்தை பற்றி பேசுவோமானால் நாமளும் அவர்களைப் போல இருப்போம். அதனாலதான் இங்க சொல்றாங்க, ஐக்கியம் ஏது நமக்கு? இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் ஐக்கியம் ஏது? அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஐக்கியம் கிடையாது. தேவனாகிய கிறிஸ்துவை பற்றி அறிவிப்பது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அதை விட்டுட்டு அவங்களோட கூட உறவாடுகிறது, அவங்களோட பேசுகிறது, அவங்களோட கூட பழகி, அவங்களோட சாப்பிட்டு, அவங்களோடு கூட அவர்களில் ஒருவனை போல மாறுகிறோம், நாங்கள் அது எல்லாவற்றும் தாழ்மையா இருக்கிறோம்னு சொல்லிட்டு நடந்து கொண்டு இருந்தால் அது தவறான காரியம். ஏன்னா பேய்களோடு கூட பந்தி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். அவிசுவாசிகளோடு போய் சாப்பிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறார். புரியுதுங்களா? நீங்க எப்பொழுதுமே கர்த்தருக்குள்ளாக இருக்கணும். பேதுரு ஆஹ் பவுல் வருவதுக்கு முன்ன புறஜாதிகளோடு கலந்து அவங்களோட சாப்பிட்டு எல்லா காரியத்தையும் செய்து கொண்டு இருந்தான். ஆனா பவுல் வந்த உடனே அவன் அங்கிருந்து வேறு, அவனை ஒரு நடவடிக்கைகள் மாறுது. ஏன்? ஏன்னா இவர் யூதர்கள், நாம் நாம் இருக்க வேண்டிய இடம் வேறு, இவர்களோடு பழக வேண்டிய இடம் வேறுன்னு அங்கே கருத்து வேறுபாடுகள் கொண்டு வரான், புரிந்து கொள்கிறான். இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், யாரையும் தள்ளி விடுவதுக்கு அல்ல. இங்க இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு ஒளியாய் இருக்கிறீர்கள், நீங்க ஒளியின் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். இப்படி இருக்க இருளிலே கிடக்கிற பிள்ளைகளோடு கூட நீங்கள் ஐக்கியம் வைத்துக் கொண்டு நடக்காதீங்க. அதாவது பணம் காசு வாங்குறது, கடன் கொடுக்கறது வாங்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய காரியங்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. அவங்க தப்பே பண்ணாலும் அதெல்லாம் கிடையாதுங்க, இவங்க நல்லவங்க அப்படின்னு நம்ம சப்போர்ட் பண்ணுகிற சில காரியங்கள் எல்லாம் நான் பார்க்கிறேன். இந்த மாதிரி காரியங்களை விட்டு விலகி வாங்க. அப்புறஜாதிகளுக்கு சுவிசேஷகத்தை அறிவிக்கத்தான் கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் அவங்களுக்கு ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லுவதற்காகத்தான் அவங்களோடு கூட சேர்ந்து பேசும்படி வாழும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதையெல்லாம் விட்டுட்டு உலக காரியம் உலக பிரகாரமாய் நாம் வாழாம தேவனுக்கென்றும் தேவராஜ்யத்தை அவங்களிடத்துல வெளிப்படுத்துவர்களாய் நாம் வாழ்வதும் நாம் பேசுவதும் பழகுவதுமாய் இருந்தா நிச்சயமாய் அது ஆசீர்வதிக்கப்படும். அதனால இந்த வேத சிந்தை உங்களுக்கெல்லாம் பிரியமா இருக்குன்னு நம்புகிறேன்.